ஏற்கனவே கத்தரிக்காயும் தக்காளி பழமும் வந்து நாங்கள் அறுவடை செய்துட்டோம். இப்போ வந்து பாவக்காய், இது வந்து கொஞ்சம் பிஞ்சு தான், ஆனால் மற்ற பாவக்காய் முத்த போகுது. ஆகையால் இது வந்து ரெண்டு வெட்டின பிடுங்கினா தான் எங்களுக்கு சமைக்கிறோம் காணும். ஆகையால் நாங்கள் வந்து இது ரெண்டையும் வந்து நாங்கள் இப்போதைக்கு வெட்டி எடுக்க போகிறோம். உங்களுக்கு பார்க்க தெரியுது எவ்வளோ வடிவா. இதெல்லாம் ஆர்கானிக் பசலை போட்டு இப்படி வளர்த்தீங்கன்னா ஒரு சூத்தியோ ஒன்றும் வராது, நோய் தாக்கங்களும் குறைவாக இருக்கும். இனி இல்லைன்னா நல்ல பெரிய காய். இது வந்து இப்போ இன்னும் முத்தோணும், மற்றதை கொஞ்சம் முத்திட்டு தண்டபடியாக இதை நாங்கள் வெட்டிட்டு இப்போ நாங்கள் இதை காய் வெட்டி எடுக்க போகிறோம். உண்மையில வந்து நீங்கள் நீங்கள் என்னென்னு சொல்கிறது, உங்களோட வீட்டு தோட்டத்தில், அதாவது நாங்கள் இது பொட்சுலாம் வச்சு நாங்கள் மாடி தோட்டத்தில் இப்படி காய்ச்சி அதை வந்து நீங்கள் அறுவடை செய்யக்குள்ள அதை விட ஒரு அதை விட ஒரு சந்தோஷமான விடயம் ஒன்றும் இல்லை. இதை வந்து நாங்கள் வெட்டி போட்டு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நல்ல இறால், அதுக்கு தான் அந்த தக்காளி பழம் வெட்டி எடுத்துட்டாங்க. நல்ல இறாலும் போட்டு நல்ல ஒரு வெள்ளை கறி ஒன்று வைக்க போகிறோம். அது நான் ஒரு பதிவாக நான் போடுறேன். இந்த எங்களோட தோட்டத்தில் வெட்டி அந்த பாவக்காயை போட்டு ஒரு வெள்ளை கறி ஒன்று வச்சு உங்களை நல்ல பதிவண்டு போடுறேன். இப்படி சுவையான ஒரு பாவக்காய் கறி செய்கிறேன்னு சொல்லி சமைக்கிறேன்னு சொல்லி அந்த பதிவு நான் போடுவேன். இப்போ நாங்கள் இதை வெட்டி எடுத்துக்கொள்வோம். இவ்வளோ பார்க்குது எவ்வளோ பெரிய பாவக்காய்ன்னு சொல்லி. ரெண்டு பாவக்காயும் வந்து அரை கிலோவுக்கு மேலே வரும். இந்த இது நீங்கள் இப்படி எங்கேயுமே வாங்க மாட்டீர்கள். இப்படி நீங்கள் என்னென்னு சொல்கிற ஆர்கானிக் பசலை போட்டு ஆர்கானிக்காக வளர்த்த பாவக்காய் எங்கேயுமே வாங்க மாட்டீர்கள். இங்கெல்லாம் வாரது கெமிக்கல்கள் போட்டு வளர்த்து பார்க்க இதாக இருக்கும். இது எவ்வளோ நல்ல பெரிய பாவக்காயும். இது இன்னும் கொஞ்சம் இது கொஞ்சம் முத்த இருக்குது. பட் இது ரெடி ஆகிட்டு சமைக்கிறோக்கா அதன்படியாக எங்களுக்கு ரெண்டு காய் வேணும் சமைக்கிறோக்கா அதில் ரெண்டே நாங்கள் வெட்டி எடுத்து நாங்கள். இப்போ தக்காளி பழம் உங்களுக்கு பார்க்க தெரியும். தக்காளி பழம் இதையும் போட்டு நாங்கள் ஒரு நல்ல வெள்ளைக்கறி ஒன்று சமைக்க போகிறோம். இறாலும் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் இனி இல்லைன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் அந்த சமையல் பதிவு நான் போடுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். உங்களுக்கு இன்னும் பாவக்காய் அப்படி ஒரு கைப்பு இல்லாமல் நல்லா சமைக்கிறேன்னு சொல்லி இதாண்ட தேவைப்பட்டுன்னு சொன்னால் இந்த பதிவை பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு நான் போடுவேன் சமையல் வீடியோ. இது வந்து எங்கட இது இப்போ விளவும் செய்த அறுவடை கத்தரிக்காய், மற்றது பா பாவக்காய், மற்ற தக்காளி பழம் நான் கையில் வச்சிருக்க இயலாது. இவ்வளோத்தையும் பிடிச்சிருக்கவே ஒரு சந்தோஷமாக இருக்கு. என்னென்னு சொன்னால் இவ்வளோ வந்து நாங்கள் எங்கட பொட்சுக்க வச்சு வளர்த்து அறுவடை செய்தது. இனி எங்களுக்கு என்ன ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து எங்களுக்கு நல்ல அறுவடை செய்யலாம். என்னென்னு சொன்னால் பைத்தை இருக்குது, மற்றது வண்டி இருக்குது, அதை விட நிறைய நாகா சில்லி, மற்ற பாவக்காய் இன்னும் நிறைய இருக்குது. மேற்கொண்டு இந்த நாங்கள் சில பதிவுகள் போடுவோம். உங்களுக்கு இந்த பதிவுகள் பிடிச்சிருந்து இருந்தேன்னு சொன்னால் மறந்து போனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட வந்து உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களை மீண்டும் ஒரு பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.